Back to my channel. So நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா TNPSC, so Tamil Nadu Public Service Commission மூலியமாக 2025ஆம் ஆண்டு திட்ட அறிக்கையின்படி நமக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் ஸோ TNPSCயினுடைய குரூப் 1 மற்றும் குரூப் 4 ஸோ இரண்டு தேர்வுகளுமே இந்த ஏப்ரல் மாதம் அறிவிப்பாக வெளியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அஃபிஷியலாக நீங்கள் ஆனுவல் பிளானரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு குரூப் 1 பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1 அன்றைக்கே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. So number of vacancies notification வெளியிடும்போது தான் இன்டிமேஷன் கொடுப்போன்றதை தேர்வாணையம் வந்து அஃபிஷியலாகவே நிறையா இன்ஃபர்மேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு TNPSCயினுடைய குரூப் 4 ஸோ தேர்வு திருவிழான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த TNPSCயினுடைய குரூப் 4 தான் அதிகபட்சமான மாணவர்கள் வந்து எழுதுகிற ஒரு போட்டித் தேர்வு. ஸோ இதுலேயும் வந்து பல்வேறு துறைகளை வந்து இணைச்சி டிகிரி லெவல்லையும் இப்போ எக்ஸாமினேஷன் அப்படின்றத TNPSC group 4ல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ 10th level மட்டுமே இருந்த இந்த குரூப் 4 லெவலுக்கு டிகிரி லெவல் வரைக்கும் வந்து இப்போ அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இது ப்ரீவியஸ் இயரில் பார்க்கும்போது ஆவின், அப்புறம் வந்து போக்குவரத்து ஆணையம், ஸோ இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் உள்ள நிறைய காலிடங்களையும் வந்து இணைச்சி வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முறையும் இதே மாதிரி பல்வேறு துறைகளையும் இணைச்சி TNPSCயினுடைய குரூப் 4 நிலை 4 தேர்வு வந்து நமக்கு இந்த இயர்லேயும் வரப்போகுது. ஸோ அரௌண்ட் வந்து நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு 10,000 வேகன்சிஸ் இருக்கலாம் அப்படின்றது யூகங்களின் அடிப்படையில் தேர்வர்கள் மத்தியில் ஒரு இருக்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா வருகின்ற தேர்தல், ஸோ சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது நமக்கு 2026 வந்து நடக்க போகுது. ஸோ அந்த தேர்தலை முன்கூட்டியே நமக்கு இதற்கு முன்னதாக அந்த காலிடங்கள் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது தெரியும். ஸோ கூடுதல் காலிடங்கள் நிரப்பணும் அப்படின்னு தான் அரசு வந்து ஒரு பக்காவான ஒரு பிளான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து நம்ம இதை வந்து அசியூம் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒரு போட்டித் தேர்வில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் முயற்சியிலேயே நீங்கள் வந்து தேர்ச்சி பெறலாம். ஸோ அதற்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் மட்டும் ஓனாக பண்ணிங்கன்னா மட்டும் தான் வந்து கிடைக்கும். ஸோ நான் வந்து இன்ஸ்டியூட் போய் தான் நல்லா படிக்க முடியுமா சார், ஸோ என்னால் ஓனாலாம் நீங்கள் வந்து எஃபோர்ட் எடுத்து எங்களால் படிக்க முடியுமான்ற மாதிரிலாம் நீங்கள் வந்து நிறையா தாட்ஸில் வந்து இருப்பீங்க. ஸோ எல்லா போட்டித் தேர்வுமே நம்ம தேர்வு மையங்களை நோக்கி தான் வந்து தேர்வு மையங்கள் மீன்ஸ் அந்த இன்ஸ்டியூஷன்ஸ் போய் தான் வந்து படிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ ஓன் இன்டென்ஷனில் படித்து பாஸ் பண்ணுவாங்க அப்படின்றது நிறைய பேர் இருக்காங்க. அதற்கான கைடன்ஸ் நீங்களாவே உங்களை ஓனாக வந்து எக்யூப் பண்ணிக்கலாம். நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ஸ் நிறையா வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸே வந்து ஆன்லைனில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கைட் மாதிரி எடுத்துகிட்டு டெய்லி டே டு டே வந்து நீங்கள் உங்களுக்கான டைமிங் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலே வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ இதற்கு வந்து நம்ம பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கும் நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் TNPSCயினுடைய குரூப் 4க்கும் கம்பைண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பார்ட் ஏ தமிழ், அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸு, மேத்தமெட்டிக்ஸ் சொல்லிட்டு மூணு பார்ட்டுக்குமே நம்ம கிட்ட ஃபுல் அவைலபிளாக மெட்டீரியல் அப்படின்றது இருக்குது. ஸோ தமிழில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இலக்கண பகுதிகளும் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இலக்கண பகுதிகளில் நிறைய டாபிக்ஸ் வந்து இன்க்ளூடட் பண்ணியிருக்கிறதுனால இந்த முறை அப்படின்றது தமிழில் ஒரு டஃப்னஸ் இருக்குன்றது எல்லா தேர்வர்களுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ கடந்த காலங்களில் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸோ அதே பேட்டர்னுக்கு TNPSC அப்படின்றத வந்து மூவ் ஆன் ஆகுது அப்படின்னு தான் நம்ம வந்து இது சொல்லணும். ஸோ ப்ரீவியஸாக ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி வந்து இலக்கண பகுதிகளில் ஒரு கான்செப்ட் வச்சு கேட்டாங்களோ அதே மாதிரி தான் இந்த எக்ஸாமினேஷன் இருக்கலாம் அப்படின்றது பல்வேறு போட்டித் தேர்வு மையங்களுடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ நம்மளும் இதை அசியூம் பண்ணி பார்க்கும்போது அந்த டாபிக் வைஸாக இந்த முறை வந்து எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஷின் கேட்குறோன்ற முத கொண்டு TNPSC வந்து அஃபிஷியலாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பண்ண வேண்டியது எதை வாங்கி புக்கு வாங்குறீங்களோ இல்லை வந்து மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் செகண்ட் நீடு தான். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய TNPSCனுடைய வெப்சைட்டில் போயிட்டு இந்த TNPSCனுடைய Group-4 சிலபஸை ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். சிலபஸை ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது, ஸோ எதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த இருக்கிற நாட்களில் வந்து கிராக் பண்ண முடியும், ஸோ ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கான டாபிக்ஸ் எது அப்படின்றத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கேதர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமிங்கில் கரெக்டாக நம்ம கால்குலேட் பண்ணும்போது 100 நாட்கள் தான் தேர்வுக்கு இருக்குது. ஸோ இப்போ ஏப்ரல் 30th கிட்ட வந்து அந்த நோட்டிஃபிகேஷன், ஸோ என்றைக்குன்னு பார்த்துடலாம். ஏப்ரல் 25 அன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க. 13ஆம் தேதி எக்ஸாம், ஜூலை 13ஆம் தேதி எக்ஸாம். கரெக்டாக கால்குலேட் பண்ணோன்னா 106 நாட்கள் 105 நாட்கள் தான் தேர்வுக்கு இருக்குது. ஸோ இந்த 100 டேஸ் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக கிராக் பண்ணணும், ஈஸியாக எக்ஸாமினேஷனுக்கு அசியூம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கான இருக்கிற டைமிங்கிறது ரொம்ப லோ தான். ஸோ ஃப்ரெஷராக இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் வந்து எதுவுமே இதில் நாலேஜ் இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் இந்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். ஸோ அதுக்கு உங்களுடைய எஃபோர்ட் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ அதனால் ஃபுல்ஃபில்லாக நீங்கள் இதில் இறங்கி உட்காந்து படிங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த வருஷம் இந்த TNPSCனுடைய Group-4 எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி டிகிரி லெவல், ஸோ நான் வந்து Group-4 வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன் சார், எனக்கு வந்து Group-1 வந்து நான் வந்து ஒரு எய்மில் இருக்கேன், ஸோ நான் வந்து Group-1 attend பண்ணலாமா, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா எனக்கு அப்படின்னு மாதிரிலாம் கேட்குறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட இண்டிவிஜுவலாக பர்சனலாக வந்து கேட்குறீங்க. Group-1 examination attend பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணி அட்டன் பண்ணி உங்களால் எவ்வளோ அதில் ஸ்கோர் பண்ண முடியுன்றதை ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெஷராக இப்போ தான் நான் எழுத போகிறேன், டிகிரி முடிச்சு ஃபஸ்ட்டு எக்ஸாம், எனக்கு வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, நான் டேரெக்டாக போய் TNPSC Group-4 எழுதட்டுமா இல்லை வந்து Group-1 எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் Group-1 ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த TNPSCனுடைய Group-4 விட Group-1 எக்ஸாமினேஷனுடைய கேள்வித்தாள் அப்படின்றது ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். ஸோ ஓரளவுக்கு நமக்கு இந்த தேர்வுத்தாளை கம்பேர் பண்ணும்போது ஒரு 60%ன்றது தேர்வுத்தாளில் வந்து எளிமையான முறையில் தான் Group-1 question paper வந்து இருக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக அந்த ஒரு பேட்டர்னில் எக்ஸாமினேஷன் எழுதி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த TNPSCனுடைய Group-4 coming recruitment அப்படின்றது இந்த 100 நாட்களை நம்மளும் நம்ம சேனலில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோ அதெல்லாம் வீடியோ கிளாஸ் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தொடர்ந்து நீங்களும் வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் STUDY MATERIAL வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேறு எதுவும் கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வருகின்ற போட்டித் தேர்வுகள், ஸோ நமக்கு வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ன்றது ரெக்ரூட்மெண்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா TNPSC மாதிரி தேர்வாணையங்கள் தனித்தனியான போட்டித் தேர்வுகளை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த 2 வருஷமாக வந்து சரியான தேர்வுகள் அப்படின்றது டிஎன்யூஎஸ்ஆர்பிலேயோ, ஸோ காவலர் தேர்வுகள்லையோ இல்லை கூட்டுறவுத்துறைகள்லையோ வந்து டே டு டே, அதாவது மந்த்லி அந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் வந்து கிடைக்கல. ஸோ TNPSC மட்டும்தான் ஒரு அப்டேட்ஸை வந்து கொடுத்துட்டு கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இப்போதைக்கு தெரியுது. ஸோ அதனால் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாமல் படிங்க. எப்போ நமக்கு கூட்டுறவுத்துறை சம்மந்தமாக மத்திய கூட்டுறவு வங்கி வந்தாலும் சரி, இல்லை வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்தாலும் சரி, டிஆர்பி வந்தாலும் சரி, எதையுமே நம்ம மிஸ் பண்ணிடாமல் தொடர்ந்து நம்மளும் அதுக்கு கைட் பண்ணுவோம். கண்டிப்பாக அதற்கான மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு ரெடி பண்ணி ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.